ஒன்பதாம் தலைமுறை ஜோதிடர் கோபால் ஐயாக்கு என் இனிய வணக்கங்கள்.
வணக்கம் மணிகண்டன், நல்லா இருக்கிறோம்.
எப்படி இருக்கீங்க? சிறப்பு சிறப்பு. கடந்த எபிசோடில் வந்துட்டு நம்ம ஆயிலத்தை பற்றி பேசியிருந்தோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது எல்லாம் ஆவலாக எதிர்பார்த்தது. முக்கியமாக நான் ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருக்கேன். எனக்கு ஒரு மிகவும் பிடித்த ஒரு கிரகமான கேது பகவான். ஸோ கேதுவின் ஆதிக்கம் கொண்ட ஒரு நட்சத்திரம் அப்படின்னா மகம். மகம் சொல்லவே வேண்டாம், தமிழ்நாட்டில் அத்தனை பேருக்கு தெரியும். மகம் ஜகத்தை ஆளும்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு பழமொழியும் வச்சிருக்காங்க. ஏன்னா மகம் வந்து அவ்வளோ விஷயங்கள் நிறைய நம்ம ஜோதிடத்தையாக பேசிக்கிட்டே வரோம். ஸோ இன்னைக்கு வந்து நம்ம நேயர்களுக்காக குறிப்பாக அது உள்ள இருக்கிற சீக்ரெட்லாம் கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஃபஸ்ட்டு வந்து என்னுடைய வாசகர்களுக்கு, அதுபோக என்னை வாழ வைக்கும் ஸ்ரீ அம்பிகை ஜோதிடத்துக்கு என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது நீங்கள் சொன்ன மாதிரி கேதுவின் நட்சத்திரமான மகம் நட்சத்திரம்.
ம்
அந்த மகம் அப்படின்னு எடுத்துட்டாவே கேது தான். அந்த கேது பகவானுடைய நட்சத்திரமாகப்பட்டது இருக்கிறது இங்கே சிம்மத்தில் சூரியனுடைய வீட்டில்.
ம்
அந்த சூரியன் யாரு? அதாவது நவ கிரகங்களின் அரசன், ஒரு ஒளி மிகுந்த கிரகம். அந்த சூரியனுடைய வீட்டில் தான் இந்த மகம் நட்சத்திரம் இருக்குது. அந்த மகத்தின் நான்கு பாதங்களும் அந்த சூரியனுடைய வீட்டில் தான். இதனுடைய குணமாகப்பட்டது ராட்சச கணம். இதனுடைய அதிதேவதையாகப்பட்டது விநாயகர்.
ம்
அந்த விநாயகரை என்றும் மறக்காமல் அவருடைய காலை கெட்டியே பிடிச்சி கும்பிட்டு வந்தாங்கன்னா இந்த மகம் நட்சத்திரக்காரர்கள் கண்டிப்பாக நல்லா இருப்பாங்க. அது போக இப்போ மகம் அப்படின்னா ஒரு ஒளி கிரகம். மகத்துல பிறந்தாவே அந்த சுடராகப்பட்டது சுத்தியுமே அந்த வெளிச்சமாகப்பட்டது அடிக்கும். அப்படின்னா மகம் நட்சத்திரக்காரர்னால நாமல் பயன்பெற போகிறோம். மகம் நட்சத்திரக்காரர்கள் உங்களுக்கு பயன் அளிக்க போகிறார். அப்ப மகம் நட்சத்திரம் என்பது தனக்கோசரம் வாழக்கூடிய ஜாதகம் அல்ல. அப்ப அந்த மகம் நட்சத்திரம் ஆகப்பட்டது பிறந்து வளர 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 அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நண்பர்கள், உறவினர்கள், அடுத்த ஜாதிக்காரர்கள், அப்ப அவங்க எங்கே பழகுறாங்களோ அவங்க எல்லாத்துக்கும் இவர் வேண்டப்பட்டவராக இருப்பார். இவங்க சுத்தி ஐம்பது பேர்ல நூறு பேர்ல என்னைக்கும் இருந்துட்டே இருப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறிவாளி, ஒரு திறமைசாலி, ஒரு முக்கியஸ்தர். ஒரு நூறு பேர் ஒரு இடத்துல இருக்கிறாங்கன்னா அந்த நூறு பேர்த்துக்கு என்னென்ன எண்ணங்கள் இருக்கும், என்னென்ன விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும், அது எல்லாத்தையுமே இவர் உள்ளுக்குள்ள வாங்கி கிரகித்து கொள்ளக்கூடிய நல்ல மூளை.
புரியுதுங்களா? அப்படிப்பட்டவராகப்பட்டது என்னைக்குமே பிறருக்கோசரம் வாழக்கூடியவர் தான் இவர்.
இந்த மகத்துல பிறந்தவங்களோட குணாதிசயங்கள் எப்படிலாம் இருக்கும்?
மகத்துல பிறந்திருக்கிறாங்க அப்படின்னா தன் தாய் மேலேயும் தகப்பன் மேலேயும் அண்ணன் தம்பி மேலேயும் அக்கா தங்கச்சி மேலேயும் நல்ல பற்று உள்ளவர்.
ம்.
பாசம்ங்கிறது வேற, பற்றுங்கிறது வேற.
ம். ம். ம்.
பாசங்கிறது உங்க மேல எனக்கு பாசம் வருது, பற்றுங்கிறது வந்து பாத்தீங்கன்னா வாழ்நாள் பூராவும் உங்களுக்கோசரம் நான் இருக்கிறது.
ம்.
அப்ப வந்து பாத்தீங்கன்னா அந்த பற்றோடு குடும்பத்துல இருக்கக்கூடிய ஜாதகர் இந்த மகம் நட்சத்திரம் தான். ஆனா இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த குடும்பத்துடைய ஆதரவு கிடைக்குமோ இல்லையோ, அது போக இவங்களுக்குன்னு ஒரு குடும்பம் அமைதி இல்லையோ, அந்த ஆதரவுங்கிறது கிடைக்கிறது இல்லை. அப்ப அவங்களுக்கு அமையக்கூடிய குடும்பம் எது?
ம்.
திருமண வாழ்க்கை. அப்ப அந்த திருமண வாழ்க்கையில கண்டிப்பாக இப்போ ஒரு பெண்ணை சூஸ் பண்ணி, ஒரு பொண்ணை லவ் பண்ணி, அதிகமா வந்து இவங்களுக்கு லவ் மேரேஜ் தான் நடக்கும். அப்படி லவ் மேரேஜ் நடந்தாலும் அந்த வரக்கூடிய பெண்ணாகப்பட்டது கொஞ்ச நாளைக்கு இவங்க சந்தோஷமா இருப்பாங்க. அதுக்கப்புறமாகப்பட்டது இவர் வந்து ஃப்ரெண்ட்ஸு, வெளிவட்டாரம், வீட்டு விட்டு வெளியில போனார்னா காலையில போனால் சாயந்தரம் தான் வருவார். அப்ப அந்த மனைவி ஆகப்பட்டது இவர் எப்போ வருவார், எப்போ வருவார், எப்போ வருவார்னு ஏங்கிட்டே இருக்கும். அப்ப அந்த குடும்பத்து மேல இருக்கக்கூடிய பற்று இவருக்கு கம்மியாகும், வெளியில இருக்கக்கூடிய அந்த பற்று ஜாஸ்தியாகும். அப்ப மக்கள் ஆஹ் அவங்க மேல அவங்களுக்கு நல்ல விஷயங்கள் செய்யறது, ஓடி ஓடி அவங்களுக்கு சமுதாய பணிகளை செய்யறது, இது மாதிரி இருப்பார். அப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த விஷயத்துல வந்து அவங்க இருக்கும்போது இவர் வந்து தலைவராக வருவதற்கும் ஒரு வாய்ப்பு இருக்கிறது.
எதனால சிம்ம வீட்டுல இருக்கிறதுனாலங்களா?
இந்த simmam வீட்டுல மகம் நட்சத்திரம், அந்த simmam அப்படிங்கிறது நவகிரகங்களின் ராஜா.
ம். ம்.
அப்ப அந்த மகம் அப்படின்னாவே ஜகத்தை ஆளும் அப்படிங்கிற பழமொழியா இருக்குது.
பெரியவங்க பெரியவங்க சொன்னதில்ல, அதான் பெரியவங்க சொன்ன தப்பே இல்லை.
தப்பே இல்லை, என் எப்படி சுத்தினாலும் கண்டிப்பாக இவங்க அந்த ஜகத்தை ஆண்டே தீர்வாங்க.
அந்த கெப்பாசிட்டி இருக்கும் அவங்களுக்கு இல்லைங்களா?
அந்த கெப்பாசிட்டி தனியே தெரியும், அவங்க அந்த கெப்பாசிட்டி இருக்குன்னு சொல்ல வேண்டியதே இல்லை.
ம்.
நாம பார்த்தாவே அவங்களுக்கு சலாம் அடிப்போம், வாங்கையான்னு சொல்லுவோம், அவங்களுக்கு வழி விடுவோம். இப்ப நீங்க மட்டும் இல்லை, இந்த பன்னெண்டு ராசிக்காரர்ல அந்த பதினோரு ராசிக்காரர்களும் இவங்களை பார்த்தா மதிப்பாங்க, அந்த தனி மரியாதை இவங்களுக்கு கிடைக்கும்.
ம்.
அப்ப வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு வெளியில ஆஹ் தனக்குன்னு ஒரு அரசியல், தனக்குன்னு ஒரு கவர்மெண்ட் ஜாப்பு, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா பத்து பேர் இவரை வந்து தூக்கி கொண்டாடி ஒரு பதவியில் உட்கார வச்சிருவாங்க.
ம்.
அப்போ ஒரு ஊர் இருக்குதுன்னா அந்த ஊர்ல இவரை தெரியாதவங்க யாரும் இருக்க மாட்டாங்க. அப்ப அந்த ஊருக்கே ஒரு தலைவரா இருப்பாங்க. இவர் வந்து ஒரு அமைச்சராகலாம், இது வந்து பார்த்தீங்கன்னா ஐநா சபையில் ஒரு ஒரு மெம்பராக வரலாம். இது மாதிரி வந்து அனைத்து திறமைகளும் இருக்குது. ஆனால் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இவர் பிஸ்னஸ் அப்படிங்கிறது செய்யறது கம்மி. எந்த ஒரு வேலையில் இருப்பாங்க, ஒரு டாப் மோஸ்ட் ப பவரில் இருப்பாங்க, இல்லைன்னா அரசியல் இருப்பாங்க, இல்லைன்னா கவர்மெண்ட் தொழிலில் இருப்பாங்க. ஆனால் இவர் சொன்னால் எல்லாம் கேட்குற அளவுக்கு இருக்கும்.
அத்தாரிட்டியா இருக்கிறது. ம்.
கண்டிப்பாக இவர் சொன்ன பத்து பேர் இருக்கிற இடத்துல இவர் ஒரு வார்த்தை சொன்னார்னா அது எங்க அவங்க எல்லாருமே கேட்பாங்க.
ஏன்னா அருமையா சொன்னீங்க. இப்ப தலைமை பதவி ஓகே, ஒரு ரைட்டு ஒரு பக்கம் எடுத்து வச்சுக்கலாம். இன்னொரு பக்கம் என்னன்னா ஆன்மீக சிந்தனை கொடுக்கக்கூடிய ஞானக்காரகன். ஸோ இந்த ஞானம் அப்படிங்கிற விஷயத்தை இவங்க அதான் கேது, அதான் சொல்ல வரேன்.
கேது அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேதுவின் ஆதிக்கத்தில் பிறந்ததுனால தனக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஞானம் இருக்கும். தெய்வ வழிபாடு, ஆன்மீக வழிபாடு. இவர் வந்து பூஜை ரூமுக்குள்ள போனார்னா அரை மணி நேரம், ஒரு முக்கால் மணி நேரம், ஒரு மணி நேரம் கழிச்சு தான் வெளியில் வருவார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா தெய்வ வழிபாடு இருக்கிறதுனால இவர் மனசுக்கு அந்த தெய்வத்தை நினைச்சு ஒரு விஷயங்கள் வழிவிட்டால் மட்டும்தான் செய்வார். இவராக செய்யறது இல்லை. இவருக்கு அந்த கேதுவின் அந்த ஞானம் பிறக்கிறதுனால தான் எந்த விஷயத்தையுமே அவர் முடிவு பண்ணி செய்வார். ஆனால் இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெளியில எதிரிகள் இருப்பாங்க.
மறைமுக எதிரிகள்.
அப்போ கண்ணுக்கு தெரிஞ்ச எதிரியும் இருப்பாங்க, மறைமுகமான எதிரிகளும் இருப்பாங்க. இவரென்ற வளர்ந்துட்டே இருக்கிறாரு, இவருக்கென்ற மக்கள் செல்வம் கூடிட்டே இருக்குது, இவர் எப்படியாவது அழிக்கணும், இவர் முன்னுக்கு வர்றது தடுக்கணும், இவர் வந்து பார்த்தீங்கன்னா கீழே போகணும், இவருக்கு இந்த பதவி கிடைக்கக்கூடாது, இந்த டயத்தில் இந்த சீட்டு வாங்கக்கூடாது அப்படிங்கிற அளவுக்கு இவர் வந்து பார்த்தீங்கன்னா வழிவிடாமல் இவர் கீழே கொண்டு போறதுக்குன்னு ஒரு கூட்டம் காத்துட்டு இருக்கும்.
ம் ம் ம்.
அதுல எல்லாத்துலேயுமே தப்பிச்சு வர்றது தான் இந்த மகத்துடைய வேலை.
சிறப்பு. இந்த மகத்துல பிறந்தவங்க திருமண வாழ்க்கை பத்தி பேசணும். ஆனா பொதுவாகவே இந்த மகத்துல ஒரு எயிட்டி பர்சன்ட் பீப்புள்ஸுக்கு வந்து என்னன்னா திருமண வாழ்க்கையில ஒரு பிரச்சனை இருக்கு. என்னன்னா வெளியே வந்து நல்லா இருக்கிற மாதிரி இருக்காங்க, ஆனா ஒரு அந்யோன்யம் இல்லை, ஒரு பந்தம் வந்து பெருசா இல்லை. வெளியே வந்து நல்லா டீசெண்டா எல்லாம் வந்துடுறாங்க, நல்லா அந்யோன்யமா இருக்கிற மாதிரி இருக்காங்க. ஆனா வீட்டுக்குள்ள வந்து ஒரு சண்டை சச்சரவு இல்ல புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்லாம் சொல்றாங்க. ஒரு வேளை கேதுவின் சாரம் கொண்டனாலயா, இல்ல வந்து ஏழாம் வீட்டுல சனி இருக்கிறனாலயா?
அதாவது இவங்களுக்கு வந்து ஏழாம் இடத்தில் சனி இருக்கிறதுனால, இதே வந்து சிம்மத்துல பிறந்தவங்க ஒரு சிலர் ஆகப்பட்டது வாழ்க்கையிலுமே நல்லா இருக்கிறாங்க.
ம்.
ஒரு சிலர் வாழ்க்கையில சங்கடம், சலிப்பு, பிரச்சனை, பிரிவு இப்படி இருக்கிறாங்க. அவங்களுடைய ஜாதகத்துல அந்த கிரகங்களுடைய அமைப்பு நாம் பார்த்துக்கணும். அதுதான் சொல்றது, இது வந்து தேவ ரகசியம். அப்ப அந்த தேவ ரகசியங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இல்லற வாழ்க்கை நீடிக்குமா பிரியுமா, இவங்க நல்லா வாழ்வாங்களான்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜாதகத்தில் புதைக்கப்பட்ட உண்மை. அதனாலதான் அவங்க இந்த ஜாதகத்தை ஒரு முறை பார்த்துக்கோன்னு சொல்றது. அப்ப அந்த ஜாதகத்தில் சரியில்லைன்னு வைங்க, இவங்க வெளியில வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்திட்டையும் நல்லா பேசுவார், அன்பா இருப்பார், பாசமா இருப்பார், ஓடி ஓடி வேலை செய்வார். வீட்டுக்குள்ள வந்தா ரெண்டு வாரத்து மூணு வாரத்து தான் பேசுவார்.
அதிகமாக பொண்டாட்டிக்கிட்ட மனசார பேசுறதுங்கிறது இல்லை. வீட்டுக்குள்ள வந்தாவே அவங்கள இவரை பார்த்து பயந்துக்கணும்,
ம் ம் ம்
அப்படிப்பட்ட கெட்டப்பு இருக்கும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த இணங்கி மனைவி மக்கள் அப்படிங்கிற அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் எடுத்து போறதில்லை. ஆனால் இவங்களுக்கு ஒரு மகள் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மகள் மேலே இவங்களுக்கு பாசம் ஜாஸ்தியாக இருக்கும்.
ம் ஏன்னா ஐந்தாம் இடம் குருவா வருது.
கண்டிப்பாக.
ம்
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த மகள் தான் உயராக நினைப்பாங்க, அந்த மகளுக்கு தேவையானதை வாங்கி கொடுப்பாங்க.
ம்
இப்போ மகனும் மகள் இருக்காங்க வச்சுக்கோங்களேன், மகனை விட்டுருவாரு, மகளை மட்டும்தான் நல்லா பார்ப்பாரு.
ம் ம்
அந்த மகன் கூட அப்பா கிட்ட ரொம்ப அட்டாச்சா போகக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. அப்படித்தான் அவங்க வாழ்க்கை போயிட்டு இருக்குது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து அந்த ஜாதகத்தை பார்த்து தான் அவங்க வாழ்க்கையில கண்டிப்பாக பிரச்சனைகள் இருக்குது.
ம் ம்
ஆனால் ஒரு சிலர் நல்லா இருக்கிறாங்க. இதுல வந்து பார்த்தா ஜாதகத்தை அந்த கிரகங்கள் இருக்கக்கூடிய ஸ்தானத்தை வச்சு தான் நம்ம முடிவு பண்ணணும்.
மகத்தில் பிறந்தவங்க பல்லாயிரம் ஜாதகம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு கன்சல்டேஷனில் ஃபாரின்ஸ் இந்த மாதிரி நிறைய இடத்துல லீட் பண்ணியிருப்பீங்க.
கண்டிப்பா.
ஸோ அப்படி இருக்கும்போது மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களோட தனித்துவமாக இந்த விஷயம் மட்டும் நான் பார்க்குறேன், தனித்துவமாக இந்த ஒரு கேரக்டர் மட்டும் இவங்களுக்கு சூப்பராக இருக்கும் அப்படின்னு என்ன மாதிரி விஷயங்கள் இருக்கு?
தனித்துவமானா ஒருத்தருக்கு ஒரு விஷயம் செய்யணும், இதுக்கு வந்து யாரை பற்றியும் கவலையே பட மாட்டார். அவங்க கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு அந்த விஷயம் செஞ்சால் அவங்க நல்ல நிலைமைக்கு வந்துடுவாங்க. அப்போ இவர் வந்து யார்கிட்டையும் ஐடியா கேட்டிருக்க மாட்டார். தன்னால் முடிந்ததை அவங்களுக்கு செஞ்சு அவங்களை காப்பாற்றி விட்டு அவங்களுடைய வாழ்க்கையை பார்த்து இவர் ரசிப்பார், சந்தோஷப்படுவார். அந்த அளவுக்கு ஒரு நல்ல குணமும் நல்ல திருப்தியான மனமும் கேதுவின் அந்த ஆதிக்கமும் இவங்களுக்கு இருக்குது. அது இருக்கிறதுனால தான் அடுத்தவங்களுடைய கஷ்டத்தை ஏற்று கொள்ளக்கூடிய மனோபக்குவம் இவங்களுக்கு இல்லை.
அதனால தான் புண்ணியத்தை சேர்த்துட்டு இருக்காங்க.
கண்டிப்பா. அப்ப அந்த புண்ணியம் சேர சேர இவங்க ஏதாவது ரூபத்துல அந்த விநாயகருடைய அனுகிரகத்துல அந்த விநாயகரை கும்பிட்டாலும் சரி கும்பிடலினாலும் சரி, இவங்க எப்பேற்பட்ட கஷ்டம் வந்தாலும் கொஞ்சம் தப்பிச்சு ஒரு நல்ல பொசிஷனுக்கு வந்துட்டு இருக்கிறாங்க.
இப்போ இந்த மகத்தில் பிறந்தவங்களோட நெகட்டிவாக இந்த ஒரு விஷயத்தை மட்டும் மாற்றிக்கிட்டாங்கன்னா இவங்க வேற லெவல்பா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு என்ன மாதிரி விஷயங்கள் இருக்கு
அப்படின்னா இந்த மகத்தில் பிறந்தவர்கள் இப்போ வெளியில போய் பழகுறாங்கன்னா எல்லாத்துக்கிட்டையும் பழகுறாங்க, எல்லாரும் சொல்றதையும் நம்புறாங்க.
ம்
அப்போ அந்த பத்து பேர்கிட்ட பழகுறாங்கன்னா அந்த பத்து பேர்லேயும் இவங்களுக்கு ஆகாதவங்களும் ரெண்டு பேர் இருப்பாங்க, அவங்க சொல்றதையும் நம்பிடுறாரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வினையே இவங்களே தேடிக்கிறாங்க.
ம்
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இவங்களை எல்லாத்தையுமே நம்புங்கன்னு சொல்ல வரல, அதுல கொஞ்சம் சூட்சமத்தை கையாளணும்.
சொந்த செலவுல சூனியம் வச்சுக்கிறாங்க.
ஆமா, அப்போ அப்போ வந்து நான் கொஞ்சம் சூட்சமத்தை கையாளணும். இவங்க நல்லவங்களா இருப்பாங்களா, இவங்க கெட்டவங்களா இருப்பாங்களா அப்படின்னு ஒரு டவுட் உங்களுக்கு வரணும். அது வர்றதே இல்லை. அதே சமயத்துல இவங்களுக்கு அந்த அறிவு எங்கே கிடைக்கும் அப்படின்னா தன்னுடைய மனைவி கிட்ட. அப்ப அவங்ககிட்ட போய் டிஸ்கஷன் பண்ணி கொஞ்சம் அந்த அறிவை எடுத்துக்கொள்வது நல்ல விஷயம். அப்படி இல்லைன்னா இவங்களுக்கு ஒரு குருமார்கள் இல்லை இவங்களுக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்க யாரோ ஒருத்தரை வச்சுக்கலாம், அவங்க மூலியமாக ஒரு டெசிஷன் எடுக்கலாம். அப்படி எடுத்தால் மட்டும்தான் இவங்க தப்பிக்க முடியும், குழியில விழுகாமல் இவங்க வந்து சாதிக்க முடியும்.
ஐயா, இந்த மகத்துல பிறந்தவங்க வீடு, மனை, வாகனம், வண்டி, யோகம் இதெல்லாம் எப்போ அமையும்?
கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒரு வயசு ஆயிரும். அந்த நாற்பத்தி ஒரு வயசுக்கு மேலே தான் இவங்க பட்ட கஷ்டத்துக்கும் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில எவ்வளவோ உழைச்சு வெளியில எத்தனை பேர் வாழ்வதற்கு இவங்க ஒரு வழிகாட்டியாக இருந்திருப்பாங்க. இவருக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்த நாற்பத்தோரு வயசு நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் எதுவுமே சேர்த்து வச்சிருக்க மாட்டார். அதுக்கப்புறம்தான் தனக்குன்னு பத்து ரூபாய் இருக்கணும், நாமளும் நல்ல பொசிஷனுக்கு வரணும் அப்படின்னு தனக்குன்னு பத்து ரூபாய் சேர்த்து வைக்கிறதுக்கு ஆசையே படுவாங்க. அந்த ஆசையை படுவதற்கும் இவங்களுக்கு அந்த வண்டி, வாகனம், பூமி, பேர், புகழ் எல்லாமே சேர்வதற்கும் நல்ல வாய்ப்பு இருக்கிறது. இதற்குமே அந்த கிரகத்தில் அந்த ஜாதகத்தில் கட்டங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் நல்லா இருக்கிறாங்க நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே, ஒரு சிலர் நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் நல்லா சம்பாரிச்சு நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே எல்லாமே இழந்து வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா வெறிச்சோடி கிடக்குறாங்க. அப்போ அதற்கு என்ன காரணம் அப்படிங்கிறது அவங்களுடைய ஜாதகத்தை தான் பார்க்கணும். அவங்களுடைய ஜாதகத்தை பார்க்கும்போது தான் அவங்களுக்கு எது கரெக்டு எது தப்பு, நடக்கக்கூடிய தசைகள் தான் இவங்களுடைய உயர்வையும் தாழ்வையும் முடிவு பண்ணும். அப்போ அவங்களுக்கு என்ன தசை நடக்குது, அந்த கிரகம் ஜாதகத்துல எங்கே இருக்குது, அது இவங்களுக்கு நல்லது பண்ணுமா கெட்டது பண்ணுமான்னு அந்த ஜாதகத்தை தான் பார்க்கணும்.
தசாபுத்தி சொன்னீங்கன்னா ஒரு தப்பான தசாபுத்தி நடந்துச்சுன்னா வாழ்க்கையே தடம் புரண்டு விழுந்துரும்னு அர்த்தம்.
கண்டிப்பா கண்டிப்பாங்க
ஏன்னா அப்படி இருக்கும்போது நம்ம நேயர்கள் பார்த்துட்டு இருப்பாங்க. சில பேர்த்துக்கு கொஞ்சம் வாழ்க்கை இறங்கி இருக்கலாம். ஸோ அப்படி இருக்கும்போது நீங்க ஒரு வழிபாடு சொல்லிட்டீங்கன்னா அவங்க கொஞ்சம் நல்லபடியாக வழிபாட்டு அதோட தாக்கத்திலேருந்து கொஞ்சம் விடிவு பெறலாம். ஸோ அதனால அந்த வழிபாடு மட்டும் சொல்லுங்க.
குரு வழிபாடு தான் ரொம்ப ரொம்ப சிறந்தது.
ம்
குரு அஞ்சு எட்டுக்கும் உரிய கிரகம்தான். ஆனால் அந்த அஞ்சாம் இடத்து இடத்தை மட்டும் பாருங்க. அந்த அஞ்சாம் இடங்கிறது அறிவு, தன்னுடைய புகழ், தன்னுடைய பெருமை, தன்னுடைய ஆஸ்தி, தன்னுடைய அந்தஸ்து, இது எல்லாத்தையுமே வளர்த்து கொடுப்பது அந்த குரு பகவான் தான். அது போக வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்து அதிபதி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். அப்போ அந்த செவ்வாய் பகவானையும் இவங்க திருச்செந்தூர் முருகர் கோயிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்போ அந்த திருச்செந்தூரே போகலினாலும் எங்கேயாவது பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த முருகரை கண்டிப்பாக கும்பிடுறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். ஆனால் திருச்செந்தூர் போய் அந்த கடலில் குளிச்சுட்டு நாழிக்கிணறுல குளிச்சுட்டு அந்த திருச்செந்தூர் முருகனை ஒரு முறையாவதும் போய் கும்பிட்டு வந்தாங்கன்னா இவங்களுடைய பிரார்த்தனைகள் சக்சஸ் ஆகும். கண்டிப்பாக இவங்க வளர்வாங்க, நல்ல நிலைமைக்கு வந்துடுவாங்க.
சிறப்புங்க, ரொம்ப அற்புதமா சொன்னீங்க. மீண்டும் அடுத்த காணொலியில அடுத்தடுத்த நட்சத்திரத்தை பத்தி பார்க்கலாம் ஐயா. நன்றி.
ரொம்ப நன்றிங்க மணிகண்டன்.
நன்றி.